Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் கமல்ஹாசன் அமெரிக்காலேருந்து திரும்பி வந்துட்டாரு. ஸோ இன்னைக்கு போய் Rajinikanth அவர்களை பார்த்து தான் ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த மகிழ்ச்சியை தெரிவித்து அவரிடம் வாழ்த்து பெற்றார் அப்படிங்கிற ஒரு செய்தி. நண்பர் ரஜினிகாந்திடம் என்னுடைய புதிய பயணத்தை பற்றி தெரிவித்து வாழ்த்து பெற்றேன் அப்படின்னு, புதிய பயணத்தை பற்றி சொல்லி மகிழ்ச்சி பெற்றேன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தார் அவர் தன்னுடைய ட்வீட்ல. ஸோ இதுல என்னன்னா, பல kamal ரசிகர்களுக்கு வருத்தம் என்ன அப்படின்னா, ரஜினி வந்து எந்த காலத்திலையும் பொது வெளியில வந்து கமலஹாசனுடைய அரசியலையோ ஈவன் கமலஹாசனுடைய பிறந்த நாளுக்கு கூட வாழ்த்து தெரிவிச்சது கிடையாது. பட் kamal வந்து அந்த கான்ட்ரரி ரஜினியுடைய எல்லா பிறந்த நாளுக்கும் வாழ்த்து தெரிவிப்பாரு. ஒரு பிறந்த நாளுக்கு Sivaji the boss re release ஆயிருந்துச்சு, அதுக்கு பேப்பர் விளம்பரமே கொடுத்திருந்தாரு. இன்று பிறந்த நாள் காணும் சிவாஜி த பாஸ் அவர்கட்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள், அவர் கட்குன்னு போட்டு ஒரு விளம்பரம் கொடுத்திருந்தா அதெல்லாம் எங்களுக்கு பயங்கர கடுப்பு, என்னையா இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. ஏன்னா ஆரம்ப காலத்துல இருந்து நம்ம பார்த்தோம்னா Rajinikanth வந்து நீ தனியா கதாநாயகனா நடி அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்ட காலத்திலேருந்து அதுக்கப்புறம் வந்து முள்ளும் மலரும் படம் எடுக்கும் பொழுது அந்த படத்தை எடுக்க முடியாம, கிளைமேக்ஸ் எடுக்க முடியாம, அந்த பாட்டெல்லாம் செந்தாளம்பூவில் பாட்டெல்லாம் எடுக்க முடியாம தவித்த பொழுது முழுக்க முழுக்க kamal சந்தோ தன்னுடைய சொந்த செலவுல அந்த, ஏன்னா வேணு செட்டியார் ஒத்துக்கல, ஆனந்தி பிலிம்ஸ் வேணு செட்டியார் முடியாதுன்ட்டார், இதுக்கு மேல பைசா செலவு பண்ண மாட்டேன்ட்டார். இப்ப kamal போய் நான் செலவு பண்ணா சரியா அப்படின்னாரு, அது உன் இஷ்டம் அப்படின்ட்டாரு. kamal செலவு பண்ணி எல்லாமே ஏற்பாடு பண்ணி அதுக்கு பிலிம் ரோலை வாங்கி கொடுத்து அந்த படப்பிடிப்பை நடத்தி அந்த படத்தை வந்து வெளியிட உதவினார். பிற்பாடு உழைப்பாளி அப்படின்னு ஒரு படம், அந்த படம் வந்த பொழுது Rajinikanth சம்பள விஷயமாக Rajinikanth உக்கு ஒரு ரெட் கார்டு போட்டாங்க. அதாவது சிந்தாமணி முருகேசன் அப்படின்னு சொல்லி விநியோகஸ்தர் அந்த சங்க தலைவர் இருந்தார். அவர் இருந்த பொழுது ரஜினிக்கு ரெட் கார்டு போட்டாங்க, ரஜினி படத்தை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெட் கார்டு போட்ட பொழுது அதுக்கு வந்து கமலஹாசன் தலைமையில தான் kamal தான் வந்து முழு மூச்சா ரஜினிக்காக சப்போர்ட் பண்ணி ஆஹ் அந்த அந்த குழுக்கு தலைவராக இருந்து அவங்க அந்த ரெட் கார்டை வந்து நீக்க வச்சாரு. முழுக்க முழுக்க kamal சப்போர்ட் பண்ணார், கடுமையான சப்போர்ட் பண்ணி அந்த ரெட் கார்டு. ஏன்னா ரஜினி வந்து நான் பெங்களூருக்கே போறேன்னு அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாரு. இல்ல இல்ல நீங்க அதெல்லாம் போக வேண்டாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி ஆஹ் அதுக்கு வந்து கரெக்டா எல்லா நடிகர்களையும் ஒருங்கிணைச்சு அந்த அந்த குழுவுக்கு தலைவராக இருந்து விஜயகாந்த், அப்ப டாப்ல இருந்த நடிகர்கள் சத்யராஜ், பிரபு, அர்ஜுன், விஜயகாந்த் இவங்கெல்லாம் இந்த குழுவுக்கு வந்து kamal தான் தலைவராக இருந்து வேற யாருமே பேசல, ஒன்லி kamal தான் பேட்டி கொடுத்தாரு, kamal தான் பேசினாரு. கரெக்டா அந்த பிரச்சனையை வந்து நீக்க வச்சு அவருக்கு ரெட் கார்டை இது பண்ண வச்சாங்க, நீக்க வச்சாங்க. ஸோ அதுதான் உழைப்பாளி படம், அதுக்கப்புறம் தான் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே வந்து அவர் திருமண வாழ்க்கையில பிரச்சனை வந்து அவர் நான் சன்னியாசியா போறேன்னு ஒரு பிரச்சனை வந்தது. அப்ப அந்த காலகட்டம் கமலும் பாலச்சந்திரன் தான் அவரை நிப்பாட்டினது. அதெல்லாம் பண்ணக்கூடாது, வேணா வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுங்க, இல்ல வருஷத்துக்கு ரெண்டு படம் பண்ணுங்க, நம்பர் ஆஃப் பிலிம்ஸை வேணா குறைச்சிக்குங்க அப்படின்னதுக்கு அப்புறம் தான் அதுக்கு ரஜினியுடைய அந்த பிலிம் கெரியர்லயே ஒரு பெரிய சேஞ்ச் வந்தது. அதான் குறிப்பிட்ட கம்பெனிகளுக்கு மட்டும் ரஜினி படம் பண்ண ஆரம்பிச்சாரு. கவிதாலயா, சத்யா மூவிஸு, சிவாஜி பிலிம்ஸு, ஏவிஎம்னு குறிப்பிட்ட கம்பெனி. அதான் முன்னாடிலாம் வருஷத்துக்கு நிறைய படங்கள் பண்ணுவாரு. அதெல்லாம் குறைச்சி ஒரு படம் ரெண்டு படம், ஒரு படம் ரெண்டு படம்னு ரொம்ப செலக்டிவா ரொம்ப படங்கள் எல்லாம் கம்மி பண்ணி பண்ண ஆரம்பிச்சாரு. அது வந்து அவருக்கு மிகப்பெரிய அளவுல உதவுனுச்சு. ஏன்னா அவர் மாதிரி ஒரே மாதிரி படங்கள் பண்ணக்கூடிய ஆட்கள் அதிகமா படம் பண்ணாங்கன்னா ரசிகர்களுக்கு சலிப்பு வரும். ஸோ அது வந்து இந்த கேப்புங்கிறது வந்து அவருக்கு மிகப்பெரிய அளவுல உதவுனுச்சு. அந்த சஜஷனுக்கும் பாலச்சந்தர் சார் மிக முக்கியமான காரணமா இருந்தார். கமலும் அதுக்கு மிக முக்கியம். நீங்க அப்படிலாம் போயிடக்கூடாது. ஏன்னா அவர் kamal சொல்லுவார், ரெண்டு பக்கம் கோல் போஸ்ட் இருந்தாதான் விளையாட்டு நல்லா இருக்கும், ஒரு போஸ்ட் இல்லாம தனியா விளையாட முடியாது, நான் இருக்கிற வரை நீ இரியா, நீ போயிட்டீன்னா நமக்கு சரியா வராதியா அப்படின்னு சொல்லி kamal ஜாலியா சொல்லுவாரு. இதெல்லாம் நடந்த உண்மைகள். அதே மாதிரி படையப்பா படம், அவங்க நாலு மணி நேரத்துக்கு படத்தை எடுத்து வச்சுட்டு மூணு இன்ட்ரோல் விடலாம், ரெண்டு இன்ட்ரோல் விடலாம்லாம் Rajinikanth ரவிக்குமார்கிட்ட சொல்லும் பொழுது, எதுக்கு நான் kamal கிட்ட பேசுறேன், அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லி கமல்கிட்ட பேசும் பொழுது kamal என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னையா பைத்தியமா உனக்கு, ரெண்டு இன்ட்ரோல் மூணு இன்ட்ரோல்லாம் விட்டீங்கன்னா இங்க எவனும் பார்க்க மாட்டான். முதல்ல வந்து சினிமா வர்த்தகம், அது உனக்கு தெரியும், நீ கமர்ஷியல் படம் தான் எடுக்கிற, ஒரு ஒரு நாளைக்கு நாலு ஷோ போடணும் தான் தேட்டருக்காரங்க நினைப்பாங்க. நீ ஒரு மூணு இன்டர்வல் நாலு இன்டர்வல் அப்படின்னு நீ போனீன்னா அது ஒரு ஷோ ரெண்டு ஷோ தான் போட முடியும். முதல்ல வர்த்தக ரீதியா உன்னை பாதிக்கும். ரெண்டாவது வந்து இங்க இல்ல எல்லாரும் கார்ல எல்லாம் வர்றது கிடையாது. நைட் ஷோ வந்துட்டு அவங்க வீட்டுக்கு எப்படி போவாங்க, ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருக்காது, டவுன் பஸ் இருக்காது, அவங்க எப்படி வீட்டுக்கு போவாங்க? அதெல்லாம் நீ மனசுல வச்சு கரெக்டா ரெண்டரை மணி நேரத்துக்குள்ள முடிக்கிற மாதிரி பாரு. ஒரு இன்டர்வல் தான் தமிழ் சினிமாக்கு, ரெண்டு இன்டர்வல் தான் ஒத்து வராது. நீ ஹிந்தி படம் வந்துச்சு இங்கிலீஷ் படம் வந்துச்சுங்கிறதெல்லாம் இங்க சொல்லாத. நம்ம ஊருக்கு தியேட்டர்ல நாலு ஷோ போடணும், படம் முடிஞ்சு ரசிகர்கள் டவுன் பஸ்ல வீட்டுக்கு போகணும், அந்த டயத்துக்குள்ள முடிகிற மாதிரி பாத்துக்கன்னு சொல்லி அவர் சொன்னதுக்கு அப்புறம் ரவிக்குமார்கிட்ட சொல்லி அவர் ரெண்டரை மணி நேரத்துல முடிங்க, கமலே சொல்றாரு, அவர் சொன்னா கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு. சோ அந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் Rajinikanth உக்கு வந்து என்ன உதவினாலுமே ஒரு எல்லாமே பார்த்து பார்த்து நல்லது பண்ணக்கூடியவர் Kamalhaasan. ஆனா இதே கமலஹாசனுக்கு பிரச்சனை எப்ப ரஜினி நின்னாரா அப்படின்னா ரொம்ப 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 வெகு குறைவு தான். அதுவும் விஸ்வரூபம் பிரச்சனை எப்பெல்லாம் மத்த எல்லாரும் சப்போர்ட் பண்ணதுக்கு அப்புறம் கடைசியா வந்து சப்போர்ட் பண்ணாரு. முதல்ல சப்போர்ட் பண்ணல, முதல்ல பிரகாஷ் ராஜ் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சப்போர்ட் பண்ணது விஸ்வரூபம் இஷ்யூ வந்த பொழுது. அதுக்கப்புறம் தான் மற்ற நடிகர்கள்லாம் வந்தாங்க. அப்புறம் கடைசியா Rajinikanth ஒரு அறிக்கை கொடுத்தாரு, ஸோ இப்படிதான் வந்திருக்கு. இப்ப அரசியல் ரீதியா கமல்ஹாசன் எந்த புது கட்சி ஆரம்பிச்ச பொழுதோ எதுக்குமே அவர் தேர்தல் என்ன எதுக்குமே வந்து Rajinikanth வாழ்த்து சொன்னது கிடையாது. இப்பவுமே அவர் எம்பியா செலக்ட் ஆனதுக்கு வாழ்த்து சொல்லல. kamal வந்து நேரா போய் அவர் அதை காமிச்சிருக்காரே தவிர அவருக்கு வந்து வாழ்த்தணுங்கிற எண்ணம்லாம் இல்லை. ஸோ இதைத்தான் வந்து நம்முடைய ரசிகர்கள் பல பேர் வந்து வேண்டாம், அந்தால் வேண்டாம், உங்களுக்கு நல்லவன் கெட்டவன் யாருன்னு உங்களுக்கு ஒண்ணுமே தெரியலையே, என்ன ஆண்டவரை இப்படி இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி எல்லாம் வருத்தப்படுறாங்க. ஏன்னா அது வருத்தப்படுறது கரெக்டு தானே. ஒரு நல்லவராக இருந்து அவர் ஒரு பரந்த மனப்பான்மை உள்ளவராக இருந்து நம்ம போய் இது பண்ணா ரைட்டு. பட் இது வந்து நட்பு நண்பர்னு நம்ம மட்டும் சொல்றதுல என்ன இருக்கு? ஆஹ் ஒரு ஒரு பக்கமா இருக்கக்கூடாது இல்ல, உண்மையா டிராபிக்கா இருக்கக்கூடாது இல்ல. அது வந்து பல kamal ரசிகர்களுக்கு மிகுந்த வருத்தம். இன்னைக்கு நீங்க kamal சாருடைய ட்வீட்டுக்கு கீழே போய் பாருங்க, நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. ஏகப்பட்ட கமெண்ட் வந்து எதுக்குங்க அவர் ஒரு பிறந்தநாள் வாழ்த்து கூட சொன்னதில்லை, அவருக்கு எதுக்குங்க நீங்க அவர்கிட்ட போய் வாழ்த்து வாங்குறீங்க, எதுக்குங்கன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பல கமெண்ட்டுகளை பார்க்க முடிஞ்சது. எனக்குமே அந்த தனிப்பட்ட எண்ணம் உண்டு. ஏன்னா கமல்ஹாசன் வந்து சீனியர், அவர் போய் ஒரு இது பண்றாரு அப்படிங்கிறப்ப அந்த அளவுக்கு தகுதி உள்ளவரா Rajinikanth இருக்காரா அப்படின்னா அப்படி இல்லைங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஒரு நண்பர் அப்படின்னா வின் வின் சுச்சுவேஷனா இருக்கணும். அதாவது நம்ம உதவி எதுவும் எதிர்பார்க்கல. அதாவது நம்ம ஒருத்தரை மதிக்கிறோம்னா அவங்களும் நம்மளை மதிக்கணும். அவங்க நம்மளை கண்டுக்கவே இல்லைங்கும் பொழுது நம்ம போய் ஒரு அவ்வளவு தூரம் இறங்கி போக தேவையில்லை. சும்மா நாலு பொது நிகழ்ச்சிகள்ல கமல்ஹாசன் மாதிரி வருமா, அவரை அவரை மாதிரி நடிக்க முடியுமா அப்படின்னு சும்மா ஒரு பேருக்காக பேச்சுக்காக ஒரு கைத்தட்டலுக்காக ஒரு பேசிட்டு போயிருக்காரு Rajinikanth. ஆனா உள்ள அன்போடு உள்ள சுத்தியோடு நிஜமாவே மதிக்கிறவர் கமல்ஹாசன். அவருக்கு வந்து இந்த வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது. அதை தான் நம்ம kamal ரசிகர்களை நமக்கு வருத்தம்.